ஐயா வணக்கம் ஐயா, எந்த ஊருங்க ஐயா நீங்க?
வணக்கம். நாங்கள் தேனி மாவட்டம் நெறியூத்து மாவுத்து பாண்டி.
சரியா.
அன்னதானம் சேவை சென்றதுக்கு ரொம்ப நன்றி.
சரியா.
அன்னதானம் கொடுத்தவங்களுக்கும் நன்றி.
சரியா.
அன்னதானம் சாப்பிட்டவங்களுக்கும் நன்றி.
அப்படியா?
ஆமாம், அதுக்கு நன்றி.
அதுக்கும் நன்றி.
தானத்திலே சிறந்தது அன்னதானம்.
சரி.
சிறந்தது அன்னதானம். அன்னதானத்துக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. நல்லா அன்னதானம் போட்டவர்களுக்கு நன்றி. இல்லை, ஒரு தெய்வத்தில் ஒரு அன்னதானம் போட்டோம்னா அதுக்கு வந்து
தெய்வத்துல அந்த தொண்டுகளை அடியார்களுக்கு செய்யறாண்டா பெரிய ஒரு
பெரிய ஒரு அதிசயம்.
இவங்களுடைய அடியார்கள் சாப்பிட்டு இவர்களுடைய அதை பூரா அந்த மன உடையதெல்லாம் திருப்தி பண்ணின அந்த
அவங்களுக்கு இவருடைய புண்ணியம் தான்
ஒரு பசியை பூரா ஒரு போக்கடைச்சதுக்கு ஒரு அன்னதானம் தான் ஒரு சிறந்த ஒரு செயல்பாடு.
இதெல்லாம் அடியார்களுடைய தொண்டு சாமி.
இப்போ ஆறு வீட்டில் சோறு இல்லாம இருக்கு.
அப்படிங்கிறாங்க சாமி.
அப்படி இல்லை, அன்னதானம் போன்னு ஒரு ஒரு இது
சோறு எங்கே இருக்கு சாமி? இந்த இடத்துல நம்மளுக்கு சாப்பிடுறது பெரிய ஒரு அடியார்களுக்கு பெரிய ஒரு இது சாமி, ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியானது.
ஒரு மகிழ்ச்சியானது, சந்தோஷம்,
இத்தனை பேரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இப்ப நம்ம வீட்டுல வந்து நீங்களே நம்ம பிள்ளை ஊட்டி மனைவியோட உட்காந்து சாப்பிட்டுருப்போம் பாருங்க, எவ்வளவு அடியார்கள் பக்தி பரவசத்தோட சாப்பிட்டுருக்கோம். இதுதான் பெரிய ஒரு மகிழ்ச்சியானது.
மகிழ்ச்சியானது.
ஊர்க்காரமாக சந்திச்சு ஒரே இடத்துல சாப்பிட்ற சந்தோஷம்.
ஒரே இடத்துல சாப்பிட்றோம்.
இவ்வளவு எத்தனை ஊருக்காரங்க இங்க இருக்கிறாங்க, இவ ஊரை சேர்ந்து சாப்பிட்டுருக்கோம்னா
இவங்களை சேர்க்க முடியுமா?
தேனி மாவட்டம் ஃபுல்லாவே வந்து சாப்பிட்றாங்க.
பத்தி கொடுத்தாலே கூட ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வர மாட்டேங்கிறார்.
வரமாட்டாங்க.
வர மாட்டேங்காரு. இங்க தேனி மாவட்டம் ஃபுல்லா சாப்பிட்றோம்.
இல்லை சாமி, பத்தி கொடுத்து அழைப்பு கொடுக்குறோம்.
ஒரு விசேஷ வீட்டுக்கு கூட யாரும் வரமாட்டாங்க.
ஆமா,
இந்த அன்னதானத்துல வந்து
அவரே ஒரு சில பேர் வர முடியுது,
வர முடியுது,
சாப்பிடுறது
வர முடியாது.
வர முடியாது போகுது.
ஆனால் நாங்களாம் அம்மாச்சி அம்மாச்சி கண்டிப்பாக வந்துடுறோம்.
ஆமா,
வந்துடுறோம்.
இதுல எந்த மாற்றமும் இல்லை.
மாற்றம்.
எப்பயும் நாங்கள் இதாக இருக்கும்.
பெரிய இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம்.
அன்னதானம்
இந்த அமாவாசையில
ஒரு பக்தர்கள் மகிழ்ச்சியாக இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு. அன்னதானம் சாப்பிட்டு போயிட்டோம்னால ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியான இன்னைக்கு ஒரு அன்னதானம்.
சாமி, தர்மம் வந்து தலை காக்கும். ஒரு காலத்துல எந்த ஒரு பிணி, நோய் பிணி இது வந்தாலும் கூட அதை இந்த தர்மத்தின் வழியாக நீக்கி கொடுக்கும்.
சரி. ஓ,
10 பேர் ஒரு பசியாக இருந்தால் அவங்களுக்கே நான் வந்து எந்த எவ்வளவு செலவு அவங்களுக்கு அல்ல குறையாது, குறையாத
அந்த அவன்
இது பணம் காசு கொடுத்துட்டாலும் அது குறையும்.
செல்வத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு அவங்க மென்மேலும் அவங்க எல்லா வழியிலும் நல்லா இருக்க வளம் பெற வாழ்த்து.
இது பெரிய.
பட்டினி தானே உங்களுக்காண்டி. நீ சாப்பிட்டு.
உனக்கா சாப்பிடணும்.
நீ இப்போ சாப்பிட்றத பார்த்தா தெரியுது நீ பட்டினி.
நீ சுண்டலுக்காக சாப்பிட்டு.
எங்க நீ என்னால இப்படிதானே தெரியும்.
ம்.
தெரியுமா?
நம சிவாய எனும் வானம், நம சிவாய நம சிவாய எனும் வானம். ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய. இஷ்டத்திருக்கும் தெய்வங்களும் ஓம் நம சிவாய. சர்வசிவ யோகமா சிவன் உன்னை போற்றிடும் அருள்மனை மந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் வினை தொடாத வழி கெடாத நம்மை காக்கும். ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாயம். உலகையாளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயம்.
மட்டும் இது பரிசு அளிக்கப்படும். சுத்தம் சுகாதாரம் தரும். கை gloves, மூஞ்சிக்கு மாஸ்க்கு, வாய் பேசவே கூடாது. மௌன விரதம்லாம் இல்லை, சுகாதாரத்துக்காகவும் தேவையில்லாமல் பேசாமல் இருக்கிறதுக்காகவும்.
சாம்பார் என்ன ரசம் எல்லாருக்கும் சுத்தமாக தான் சாப்பாடு போடணும். பார்த்து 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 அவ்வளோதான்.
எடுத்துக்க, போட்டோ எடுக்க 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 எடுக்க.
அம்மா பாத்தீங்களா?
அம்மா பாருங்க.
பார்க்கணும் நீங்களா?
பார்க்கணும் நீங்களா? பார்த்துட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? சரி, சந்தோஷம்.
ஆமாம், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த காலம்லாம் அதை ஏங்கிட்டு உட்காந்துக்கு இருக்கிறதுக்கு
ஐடியா பண்ணிட்டு இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்கி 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 வாங்கி.
சரி, கொஞ்சம்
தட்டு அங்கேயே கொடுப்பாங்கம்மா.
கொண்டாமா சாம்பார் வாங்க. ரசம்.
என் பேர் சிவரி, தேனி மாவட்டம் தெப்பம்பட்டி ஊர். நம்ம ஊரில் வந்து நாகம்மா கோயில் இருக்கு. அமாவாசை அமாவாசை அன்னதானம் போடுவோம், அருள்வாக்கு சொல்லுவோம்.